ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தன் மெகா பிளாக் பஸ்டர் படமான படையப்பாவை தலைவரின் பிறந்தநாள் அன்னைக்கு ரீரிலீஸ் பண்ண பண்ண போகிறாங்க. ஒரு புது படத்துக்கு எப்படி எந்த மாதிரி வரவேற்பு இருக்குமோ அதை விட டபுள் மடங்கு படையப்பாவுக்கு இருக்குது. மேலும் டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிய சில நிமிடங்களே பார்த்தீங்கன்னா முக்கியமான தேட்டரெல்லாம் வந்து மூணு நாளைக்கு எல்லாம் ஹவுஸ்ஃபுல் தான். தேட்டருக்காரங்களே அப்படியே மிரண்டு போயிட்டாங்க. என்னடா இது ரீரிலீஸ் படத்துக்கு, அதுவும் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி வெளியான படையப்பா படத்துக்கு இப்படி ஒரு வரவேற்பான்னு தேட்டருக்காரங்களாம் அப்படியே ஆச்சரியத்தில் வாயை பழக்கிறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா முன்பதிவில் வந்து முப்பது லட்சம் டிக்கெட்டுகள் வந்து இது வரைக்கும் வந்து விற்று சாதனை பண்ணியிருக்கு. ஸோ தலைவர் பிறந்த நாளைக்கு படையப்பாவின் படையை பார்க்கத்தானே போகிறீங்க என்ன ஃப்ரெண்ட்ஸ்? மீண்டும் ஒரு முறை நம்ம தலைவருக்கு வந்து அட்வான்ஸ் ஹேப்பி பர்த்டே தலைவா. எப்பவும் போல் நீங்கள் ஆரோக்கியத்தோட இன்னும் பல வருஷம் நல்லா நடிக்கணும், நீண்ட வருடம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி Rajini Arumugam சேனல் சார்பாக நம்மளும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். Okay friends.